நமது பயணம் சுருளி மலை நோக்கி ஒரு பயணம். குகையில் உள்ள கைலாசநாதருக்கு இன்று மதுரை ஆலவாயன் குழுவிலிருந்து அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பார்க்கறதுக்கு இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. இறைவன் இயற்கையாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். பெரும் பகுதி தூரம் வந்துட்டோம். கொஞ்சம் தூரம்தான். நல்லா அடர்ந்த வனப்பகுதி, நல்லா அமைதியான ஒரு இடம். நாங்கள் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கொஞ்சம் லேசாக மழை பெஞ்சிருக்கு. லேசாக தூறல் விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமியின் அருளால் இறைவன் திருவருளை காண்கிறதுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் பஞ்சபூதங்களின் அனுகூலம் ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு பஞ்சபூதங்களை பிரார்த்தனை செய்கிறோம். ஓரளவுக்கு நெருங்கி வந்துட்டோம். இறைவனோட திருவுருவத்தை இங்கே ஒரு கல்லில் வரைஞ்சிருக்காங்க, லிங்க ரூபமாக.
இருங்க, கொஞ்சம் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். மழை காலத்தில் ரொம்ப மழை பெய்கிறப்ப இந்த இதில் வந்து இந்த ஓடையில் வந்து பயங்கரமாக தண்ணி போகும். அதாவது சிவபெருமான் வந்து தவம் பண்ண குகை சுருளி வேலப்பர் கோயிலுக்கு மேலே இருக்குது. ஓரளவுக்கு பாதி தூரம் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் அந்த தூரம் தான் இருக்குது ஐயாவை தரிசனம் பண்ணுறதுக்கு.
முடிஞ்சா மேலே? ஆ, மேலே முடிஞ்சுங்க சார்.
கான்டாக்டே பண்ண முடியாது.
முத்தம் கொடுக்க வேண்டும் என்று ஆர்வ கோளாறுல ராவணன் வரும்போது இந்த குழந்தை உருவானானா, இவன் குழந்தை இல்லாத ஏக்கத்துல அந்த குழந்தை.